ஒரு சில மனிதர்கள் தப்பு பண்ணிட்டு சட்டத்திலேருந்து தப்பிக்கலாம், ஆனால் அறிவியல் கிட்டேருந்து தப்பிக்க முடியாது. நாம் இந்த வீடியோவில் எந்த ஸ்டோரியை பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு மிக கொடூரமான ஒரு சீரியல் கில்லர், ஒரு காலத்தில் உலகத்தையே அதிர வச்ச, நாற்பது வருஷம் யாருக்கிட்டையும் மாட்டாமல் போலீஸ் கண்ணில் மண்ணை தூவிட்டு தப்பிச்சு வாழ்ந்துக்கிட்டு இருந்த ஒரு சீரியல் கில்லர் பற்றின கதை தான் த Golden State Killer. நாற்பது வருஷம் தப்பிச்சிருந்த ஒரு சீரியல் கில்லர் எந்த ஒரு விஷயத்தினால மாட்டிக்கிட்டான் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். யார் இவன், எங்கேருந்து வந்தான், என்னென்ன பண்ணுனான், எவ்வளோ கொடூரமான விஷயங்களை பண்ணியிருக்கான் அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்துடலாம். Welcome to Satheesh Climax. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் அமெரிக்காவில் இருக்கிற கலிஃபோர்னியா மாகாணத்தில் குடியிருப்புகள் அதிகமாக இருக்கிற இடத்துல பொதுமக்கள் எல்லாம் பயந்து ஒளிஞ்சிக்கிட்டு இருந்திருக்காங்க. ஏன் அப்படின்னா, இரவு நேரத்தில் யாரோ ஒருத்தன் பெண்கள் தனியாக இருக்கிற வீடுகளை பார்த்து உள்ளே போய் அவங்கள கற்பழித்து கொலையும் பண்ணியிருக்கான். மிகவும் வருத்தப்படக்கூடிய ஒரு செய்தி. அது ஆரம்பத்தில் ஈஸியாக தான் இருந்திருக்கு. ஆனால் போக போக அவனுடைய வேகங்கள் வேறு லெவலில் இருந்திருக்கு. போலீஸே கதி கலங்கி போயிருக்காங்க அவனை கண்டுபிடிக்க முடியாமல். அன்னைக்கு இரவு ஒரு மணி இருக்கும். ஒரு பெண்மணி தனியாக இருந்த வீட்டை நோட்டமிட்டு அந்த வீட்டுக்குள்ளே கதவை திறந்து உள்ளே போய் அவங்க தூங்கிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் அவங்க பக்கத்தில் போய் அவங்கள எழுப்பியிருக்கான். திடீர்னு பார்த்தா அவங்க கூச்சலிட்டு இருக்காங்க. ஆனால் அவன் மயக்க மருந்து அடித்து அவங்கள ரேப் பண்ணியிருக்கான். அதுபோக இரவு முழுக்க அவங்கள கொலை பண்ணி அவங்கள ரசிச்சிருக்கான். அவங்கள அணு அணுவாக சித்திரவதை பண்ணி கொலை பண்ணியிருக்கான். ஏன் அப்படின்னா, சீரியல் கில்லருக்கு ஒருத்தங்களை கொலை பண்ணி ரசிக்கிறது தான் ரொம்பவே ஆனந்தமான ஒன்றா இருக்கும். அந்த பெண்மணி இருந்தது கீழ்த்தளத்தில். மேல் தளத்தில் இருந்தவங்களுக்கு இரவு முழுக்க சவுண்டு கேட்டிருக்கு. ஆனால் அவங்க அது பெருசாக நினைக்கல. ஆனால் காலையில் எழுந்திரிச்சு பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது, கீழே உள்ள இருந்து தனியாக இருந்த பெண்மணி அநியாயமாக இறந்து கிடந்திருக்காங்க. உடனே போலீஸ்க்கு கால் பண்ணுறாங்க. போலீஸ் எல்லாருமே வராங்க. மோப்பநாய் கூட்டிகிட்டு வராங்க. துப்பு தொலைக்கிறாங்க. எவ்வளோ க்ளோஸாக போனாலும் அந்த சீரியல் கில்லரை இவங்களால் பிடிக்கவே முடியலை. கொஞ்ச நாள் போகுது, அந்த கேஸை அப்படியே கிடப்பில் போடுறாங்க. அதுக்கப்புறமா ஒரு நாள் மூணு மணி அளவில் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்த லேடியை கடத்திட்டு போய் அணு அணுவாக சித்திரவதை பண்ணி கொலை பண்ணியிருக்கான். இந்த கேஸ்லேயும் போலீஸ் விசாரிக்கிறாங்க. விசாரணை தீவிரமாக போயிட்டுருக்கு. ஆனால் யாராலையுமே எந்த ஒரு சின்ன தடயம் கூட இவன் தான் பண்ணுனா அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியல. போலீஸ் அப்படியே திணறிக்கிட்டு இருக்காங்க, என்ன பண்ணுறது அப்படின்னே தெரியாமல். ஏன் அப்படின்னா எந்த ஒரு சீரியல் கில்லரும் அவ்வளோ ஈஸியாக போலீஸ்கிட்ட மாட்ட மாட்டாங்க. அதுதான் அவங்களோட டெக்னிக்கு. அந்த ஏரியாவில் இருந்த பொதுமக்கள் அந்த சீரியல் கில்லருக்கு பலவிதமான பெயர்களை வச்சு அழைச்சிருக்காங்க. ஒன்று ஈஸ்ட் எரார் ரேபிஸ்ட், இன்னொரு பேர் ஒரிஜினல் நைட் ஸ்டாக்லர். ஸோ ஒரு டெரரான நேமை வச்சு அழைச்சிருக்காங்க. ஏன்னா அவன் பண்ணின கொலைகள் எல்லாமே அந்த மாதிரி இருந்திருக்கு. யாருக்குமே அவன் முகம் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியாது. ஏன் அப்படின்னா அவன் பயங்கரமான கில்லாடியாக இருந்திருக்கான். கண்டிப்பாக இதில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. எதனால் அவன் அவ்வளோ ஈஸியாக மாட்டாமல் பதிமூணு கொலைகள், ஐம்பதுக்கும் மேற்பட்ட கொள்ளைகள், திருட்டு, கற்பழிப்பு என பல குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டு யாருக்கிட்டேயும் மாட்டாமல் போயிருக்கான் அப்படின்னா கண்டிப்பாக அவன் வந்து ஏதோ ஒரு தொழில்நுட்பம் தெரிஞ்சவனாக தான் இருக்கணும், இல்லை எல்லாம் அறிஞ்ச ஒருத்தனாக தான் இருக்கணும். ஏன் அப்படின்றத அப்புறம் சொல்கிறேன். அப்படியே விசாரணை வருடங்களும் கடந்து போகுது. அன்றைய காலகட்டத்தில் டிஎன்ஏ பரிசோதனை அப்படின்ற ஒன்று அதிக லெவலில் கிடையாது. ஏன் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் தொழில்நுட்பம் அந்த அளவுக்கு வளர்ச்சி அடையலை. போலீஸ் கைகளில் வழிகள் முடியுது, அதாவது அவங்களால கண்டுபிடிக்க முடியாமல் போகுது. அப்படியே அந்த ஃபைலு கோல்டு கேஸ் அப்படின்னு கிடப்பில் போடப்படுது. கொஞ்ச காலகட்டத்தில் அந்த ஃபைலை எல்லாருமே மறந்து போயிடுறாங்க. ஒரு புதுவித திருப்பம் இப்போ தான் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தான் நம்ம தொழில்நுட்பமும் வளர்ந்து வருது. புதுவித விஞ்ஞானிகள் கோல்டு கேஸாக போடப்பட்ட ஃபைல்களை எடுத்து பார்க்கும்போது அந்த மாதிரியான குற்றங்கள் நடந்த இடங்களில் எடுத்த டிஎன்ஏ மாதிரிகளை ஒரு வெப்சைட்டில் அப்லோட் பண்ணுறாங்க. அந்த காலத்தில் அமெரிக்காவில் கலிஃபோர்னியா மக்கள் ஒவ்வொரு ஃபேமிலி மக்களுமே அவங்களோட குடும்ப டிஎன்ஏவை தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுனால வெப்சைட்டில் அப்லோட் பண்ணுவாங்களாம். அந்த மாதிரி வெப்சைட்டில் இவங்க குற்ற செயல்கள் நடந்த இடத்துலேருந்து எடுத்த டிஎன்ஏவையும் அப்லோட் பண்ணியிருக்காங்க. அங்கே ஷாக் நியூஸ் கிடச்சிருக்குது. இவங்க அப்லோட் பண்ண டிஎன்ஏவும் ஆல்ரெடி அந்த வெப்சைட்டில் இருந்த டிஎன்ஏ ஒருத்தரோட டிஎன்ஏவும் ரொம்பவே ஒத்து போயிருக்கு. அந்த இடத்துல தான் அவங்க எவிடன்ஸை ஸ்டார்ட். இங்கே தான் போலீஸ் ஒரு முடிவுக்கு வராங்க. அந்த டிஎன்ஏ ரிப்போர்ட் எல்லாம் எடுத்து பார்க்கும்போது அந்த சீரியல் கில்லர் யார் அப்படின்றத ஒரு ஃபைனலைஸ் பண்ணி ஒரு முடிவுக்கு வந்து அது அவனோட பேர் என்ன அப்படின்னா ஜோசப் ஜேம்ஸ் டியாங்லோ. அவன் யார் அப்படின்னா ஒரு முன்னாள் காவல்துறை அதிகாரி. இதுதாங்க அந்த ட்விஸ்ட்டு. ஒரு கொலை, ரெண்டு கொலை, மூணு கொலை ஒருத்தன் பண்ணுறான் அப்படின்னா அவ்வளோ ஈஸியாக மாட்டிப்பானுங்க. எதையாவது ஒரு விஷயத்தை பண்ணி ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க.
ஆனால் இந்த சீரியல் கில்லர் ஒரு காவல்துறை அதிகாரியாக இருந்துட்டு இதை பண்ணதுனால அவருக்கு எங்கே என்ன பண்ணணும், எப்படி பண்ணால் எப்படி தப்பிக்கலாம், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிருக்கிறது. யாருக்கிட்டையும் மாட்டாமல் பதிமூணு கொலைகள் பண்ணி, அதுவும் கற்பழித்து கொலைகள் பண்ணி, பெண்கள் தனியாக இருந்த வீடுகளில் போய் நோட்டமிட்டு அவங்களை எல்லாம் சித்திரவதை பண்ணி கொலை பண்ணி, யாருக்கிட்டையும் மாட்டாமல், கூட இருந்த டிபார்ட்மெண்ட்ஸ் ஆள்கிட்டையும் மாட்டாமல், அந்த கலிஃபோர்னியா மாகாணத்தை மொத்த போலீஸ்க்கு கண்ணிலையும் மண்ணை தூவிட்டு அவன் ரிட்டையர்ட் ஆகி வாழ்ந்துட்டு இருந்திருக்கான். இருந்தாலும் போலீஸ் மேட்ச் பண்ணி பார்த்ததை வச்சு இவன் தான் அப்படின்னு ஒரு கெஸ் பண்ணுறாங்க. அதை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த மொத்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டும் அவனை க்ளோஸாக வாட்ச் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஒரு நாள் அவன் தெருவில் வந்து குப்பை தொட்டியில் குப்பையை போட்டு போயிருக்கான். அந்த சமயம் பார்த்து அங்கே வந்த போலீஸார் அவன் போட்ட குப்பை தொட்டியிலேருந்து ஒரு டிஷ்யூ பேப்பரை எடுத்திருக்காங்க. அந்த டிஷ்யூ பேப்பரை லேபுக்கு கொண்டு போய் டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து பார்த்ததுல ஹண்ட்ரட் பர்சன்ட் அவன் தான் அப்படின்னு முடிவே பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா அவனை தேடி போய் கைது பண்ணி விசாரித்ததில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகிருக்கு. சாதாரண குடும்பத்தில் பிறந்து கஷ்டப்பட்டு படித்து ஒரு போலீஸ் வேலைக்கு வந்த ஒருத்தன், அங்கே இருந்த ஒரு பெரிய அதிகாரி அவனை பயங்கரமாக திட்டி தீர்த்ததுனால அவன் மனசு நொந்து போய் இந்த மாதிரியான வேலைகளை ஈடுபட்டதாக சொல்லியிருக்கான். அதுவும் பதிமூணு கொலைகள், ஐம்பதுக்கும் மேற்பட்ட கொள்ளைகள், ஆள் கடத்தல், கற்பழிப்பு அப்படின்னு அவனோட குற்ற செயல்கள் நீண்டுக்கிட்டே போகுது. இப்படியான ஒருத்தனை யாருமே கண்டுபிடிக்க முடியாமல் திணறி போய் அமெரிக்கா மாகாணத்தையே கதிகலங்க விட்டுருக்கான் அப்படின்னா எந்த லெவலுக்கு பெரிய ஆளாக இருப்பான் பார்த்துக்கோ. கடைசியில் விசாரணையில் அவன் எல்லாத்தையும் பண்ணதாக ஒப்புக்கொண்டு நீதிபதிகள் அவனுக்கு மரண தண்டனை விதிக்கப்படுது, எந்த ஒரு விடுதலை வாய்ப்பும் இல்லாமல். நாற்பது ஆண்டுகளாக பல கொலைகளை பண்ணி தலைமறைவாக இருந்தவரை பிடிச்சது மனிதர்கள் அல்ல, அவரோட மரபணு தான். இது உலகத்துக்கு ஒரு பாடம். சாட்சிகள் மௌனமாக இருந்தாலும் அறிவியல் ஒருபோதும் மௌனமாக இருக்காது. ஏதாவது ஒரு காலத்தில் உண்மையை வெளிக்கொண்டு வந்தே தீரும். ஸோ இந்த மாதிரி சீரியல் கில்லர்களை அவ்வளோ ஈஸியாக யாராலும் கண்டுபிடிக்க முடியாது. பொதுமக்களே நீங்களும் உஷாராக இருந்துக்கோங்க. என்ன தான் நீங்கள் வீட்டில் தனியாக இருந்தாலும் அதற்கான சேஃப்டி மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் வீடுகளை சுற்றி ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் கேமரா வைக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன் அப்படின்னா உங்களுக்கே தெரியும், தங்கம் போகிற ரேட்டுக்கு தங்கத்தை தேடி திருடர்கள் கூட்டம் அதிகமாகிட்டே இருக்குது. ஸோ தனியாக போனீங்க அப்படின்னா, நீங்களும் வீடுகளில் தனியாக இருக்கும்போது பயங்கரமான பயப்படக்கூடிய ஆட்களாக இருந்தீங்கன்னா இந்த கமெண்ட்டில் சொல்லிவிட்டு, அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக்கை போட்டு ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிடுங்க. நன்றி.